கோவை மாவட்டம் உப்பிலிபாளையத்தில் உள்ள தண்டு மாரியம்மன் கோயில் சித்திரை திருவிழாவையொட்டி பக்தர்கள் அக்னி சட்டி எடுத்து ஊர்வலம் நடைபெற்று வருகிறது. 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் அலகு குத்தியும் பால்குடம் எடுத்தும் ஊர்வலத்தில் ஈடுபட்டுள்ளனர். பக்தர்களின் வருகை அதிகரிப்பால் அங்கு பாதுகாப்பு பணியில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் காளிதாஸ் வழங்க கேட்கலாம். காளிதாஸ், கூடுதல் தகவல்கள்.
வணக்கம் மோனிஷா. கோவை தண்டு மாரியம்மன் கோவிலில் சித்திரை திருவிழாவையொட்டி அக்னி சட்டி ஏந்தி பக்தர்கள் ஊர்வலமாக எடுத்து வருகின்றனர். கோவை அவிநாசி சாலை உப்பிலிப்பாளையத்தில் உள்ள தண்டு மாரியம்மன் கோவிலில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு கடந்த 16ஆம் தேதி வந்து கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினமும் பல்வேறு வாகனங்களில் அம்மன் திருவூதி விழா நடைபெற்று வந்தது. அம்மனுக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை முதலே வந்து கோணி தண்டுமாரியம்மனுக்காக வந்து அக்னி சட்டி, பால் குடம், தீர்த்த குடம் ஆகியவற்றை வந்து பக்தர்கள் வந்து எடுத்து ஊர்வலமாக வருகின்றனர். மேலும் பாத்தீங்கன்னா கோவை கோணியம்மன் கோவிலில் இருந்து 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து ஊர்வலமாக வந்து டவுன் ஹால், ஒப்பணக்கார வீதி, லிங்கப்ப செட்டி வீதி, பால் மார்க்கெட், புருக்பான் ரோடு, நஞ்சப்பா ரோடு வழியாக வந்து கோவிலை வந்தடைந்தனர். மேலும் பாத்தீங்கன்னா ஊர்வலத்தில் சக்தி கரகம், அழகு குத்தியும் பால் குடம் எடுத்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து தண்டுமாரியம்மன் கோயிலை நோக்கி வந்து வந்து கொண்டிருக்கின்றனர். மேலும் ஊர்வலத்தில் வந்து ஏராளமான பாதுகாப்பு காவல் பணியர் வந்து பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபட்டுள்ளனர். மேலும் வந்து பாத்தீங்கன்னா அவிநாசி சாலை, டவுன் ஹால் ஆகிய சில குறிப்பிட்ட பகுதியில வந்து இன்று காலை முதல் மதியம் 12 மணி வரை வந்து போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மோனிஷா.
காளிதாஸ், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.